ரணம் அறம் தவறில் ஒரு வெளிநாட்டில் இருந்து ஒர்க் பண்ணிட்டு நல்ல நபர் செட்டிலாக இருந்தாலும் அவரோட கனவை துரத்தி அவரோட ஆசை என்னவோ அதை நோக்கி வந்து தமிழ்நாட்டில் படம் எடுக்கிறாங்க அது வந்து எதுவும் ஒரு நாலஞ்சு வேலைகளோட ஒரு வேலையாக மாதிரி நினைக்காம அவ்வளோ ஒரு டெடிகேஷன் கூட பண்றாரு நம்ம மது நாகராஜன் சாதாரண விஷயம் இல்ல சமீபத்துல ரொம்ப நெருங்கின நெருங்கின நண்பர்கள் வட்டத்திற்குள்ள எனக்கு வந்து இன்னைக்கு மது நாகராஜன் இருக்காரு மிதுன் மித்ரா அவர் வந்து என்ன சொல்லி சொல்லுவாருன்னா முக்கால் மணி நேரம் சினிமா பத்தி பேசுவாரு மிச்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து அவங்க ஃபேமிலி அந்த குழந்தைங்களை பத்தி பேசுவாரு எப்படி வந்து அந்த குழந்தைங்களுக்கு அவர் என்ன என்ன கேர் எடுத்துக்கிறாரோ அதே கேரை வந்து சினிமாவுக்கு எடுப்பார் அந்த அளவுக்கு அவர் இது ப்ரொடக்ஷன் கம்பெனி நேமே மிதுன் மித்ரா ட்ரிபுலன் மிதுன் மித்ரா மதுநாகராஜன் அப்படின்னு நினைக்கிறேன் இதை தாண்டி வைவகுருகரோட இருபத்தி ஐந்தாவது படம் நிறைய படம் பண்ணணும் இரநூத்தம்பது படம் பண்ணணும் வாழ்த்துக்கள் நீங்கள் இந்த படத்தோட காஸ்ட் ஆகட்டும் காஸ்டிங் ஆகட்டும் இப்போ நம்ம சரஸ்வ சரஸ்வதி மேனன் அவங்க எனக்கு வந்து அஸ்வின் நிறைய படங்கள் அவங்களுடைய ஒர்க் பண்ணியாச்சு ரொம்ப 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 டேலண்டட் ஆர்டிஸ்ட் ப்ளஸ் ஒவ்வொருத்தருமே நந்திதா அட்டகத்தி நந்திதா இருக்கட்டும் இவங்க சானியா கோப்பா இருக்கட்டும் இதெல்லாம் தாண்டி ஒரு அறிமுக இயக்குனர் அந்த படத்தை வந்து சமரேசியா பண்ணியிருக்கார் ஒரு என்ன சொல்றது ஒரு மோகன் மிஸ்ட்ரியை ஒரு புது டைமென்ஷனில் எதிர்பார்க்க முடியாத ஒரு களத்தில் இப்படி எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திகிலோட அந்த படத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க இந்த படம் பார்த்தா படம் பார்த்த ஒவ்வொருத்தருக்குமே இப்படி ஒரு இப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து அறம் தவறக்கூடாது அறன் தவறாமல் நாம் வாழும்பொழுது இந்த சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமாக இது இருக்கும் கொஞ்சம் கூட நம்ம யோசிச்சே பார்க்க முடியாத மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அண்ட் டேர்ன் அண்ட் ட்ரூத்தோட அறிமுக இயக்குனர் பாலாஜி சாரி சரி சரி சாரி சரி சரி பண்ணியிருக்காங்க ரொம்ப அருமையான ரைட்டிங் ரொம்ப அருமையான ஃபில் மேக்கிங் படமாகவே நல்லா நல்ல சமரேசியாக இருக்கும் நீங்கள் இந்த படம் பார்த்ததுக்கு பிறகு நமக்குள்ள நிறைய டிபேட்டை உருவாக்கும் ஒரு தரமான படத்தோட மிதுன்மித்ரா ஃபோன்ஸ் உள்ளே வந்திருக்காங்க வைபவ் பிரதரோட டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஃபில்மு இந்த படம் வெற்றி அடையணும் மிதுன் மித்ரா ப்ரொடக்ஷன் வந்து நிறைய படம் பண்ணணும் வைபவ் பிரதர் வந்து அத்தனை படங்களை கொடுக்கணும் இந்த இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் புதுசாக வந்திருக்க டெக்னீஷியனும் பெரிய வெற்றி வெற்றி அடைஞ்சு ஒரு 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 வருஷ கணக்கில் படம் பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரொடக்ஷன் கம்பெனியா இது மாறணும் அப்படிங்கிறது எல்லாம் நல்ல இறைவனை வாழ்த்தி வேண்டி விடைபெறுகிறேன் நன்றி என்ன நான் முன்னாடியே சொல்லி நான் பேச மாட்டேன் அப்படின்னு திடீர்னு வந்து கூப்பிட்டாங்க ஷெரீஃப் வந்து தம்பி மாதிரி அது இல்லாமல் பாலாஜி ஸோ சார் உதய் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஈபி இந்த படம் நல்லா குவாலிட்டி ஆகிறதுக்க உதயம் சரி சார் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ரொம்ப தேங்க்ஸ் அரணம் ஸோ இந்த படத்தை நானும் ஷெரீஃபும் வந்து ஃபஸ்ட்டு கோவிட்ல தான் ஆரம்பித்தோம் ஸோ அடுத்தது வந்து என்ன பண்ணலாம் ஸோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது ஸோ வி ஸ்கிரிப்ட் இந்த மாதிரி ஒன்று இருக்குது இதை நம்ம டெவலப் பண்ணலான்னு சொல்லி கோவிடில் டே அண்ட் நைட் ரெண்டு பேரும் என்னென்னலாம் பண்ண முடியுன்றது வி டி ஒன் ஃபோர் ஆல் ஸ்கிரிப்ட் ஸோ அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் ப்ரொடியூசர் யார் இந்த படம் பண்ணுவா அப்படின்னு சொல்லி எனக்கும் அவனுக்கும் பெரிய டவுட்டே இருந்தது ஏன்னா இந்த படத்தை அவ்வளோ சீக்கிரம் யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க ஸோ இதுக்கு இதுக்கான ஒரு ஃபிளாஷ் பேக்னால அவ்வளோ சீக்கிரம் யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க ஆர்டிஸ்ட்டுமே நிறைய பேர் இந்த படம் பண்ணவும் யோசிச்சாங்க ஸோ அதுக்கப்புறம் மது சார் நான் முன்னாடி ஒரு படம் பண்ண போய் அதை கரெக்டா பண்ண முடியாமல் நின்னுடுச்சு ஸோ அப்போ எனக்கு மது சார் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஒரு ப்ரொடியூஸரை தாண்டி இஸ் குட் ஃப்ரெண்ட் ஸோ செலுனார் அப்போ ஒரு நல்ல படம் இருந்தால் சொல்லு படம் பண்ணலாம் ஸோ அது அப்போ நினச்சா சரி எல்லா ப்ரொடியூசர் மாதிரியும் இருப்பாங்க சொல்லிட்டு போயிடுவாங்க ஸோ அதுக்கப்புறம் யூகே போயிட்டார் ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் ஸோ இந்த கதைலாம் ஃபினிஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் ஸோ மதுசாரை வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணோம் சார் இந்த படம் பண்ணுறீங்களா அப்படின்னு ஸோ நான் கதை சொல்லி மேக்ஸிமம் ஒன் வீக் இருக்குதுன்னு நினைக்கிறேன் சார் கதை சொல்லி ஒரு ஒன் வீக்கில் இந்த கதையும் அவர் ஓகே பண்ணிட்டாரு நான் பண்ணுறேன் ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் பண்ண படத்தில் வந்து ஒரு ஆரம்பித்து ஒரு விஷயம் நிற்கும் போது திரும்பி இன்னொரு ஒரு விஷயம் பண்ணும்போதும் நிறைய பேர் யோசிப்பாங்க ஆனால் யோசிக்கவே இல்லை இப்போ இந்த ஸ்டேஜில் நாங்கள் நிற்கிறோம் இப்போ நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா இட்ஸ் அ மெயின் ரீசன் மது சார் ஸோ அவருக்கு வந்து பெரிய தேங்க்ஸ் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நாங்கள் நிற்கவே மாட்டோம் ஸோ நானும் சரி சரிப்பும் சரி இங்கே இருக்க டெக்னீஷியன் எல்லாருமே சரி ஸோ இந்த படம் வந்து என்னோட லைஃப்பில் வந்து இட்ஸ் அ பிக்கஸ்ட் டேன் அது சொல்கிறதுக்கான வேர்ட்ஸ் இல்லை ஆனால் அதுக்கப்புறம் வைபோஸ் வைபோஸ் ஆகிட்டு அந்த கதை சொல்லும் போது கதை கேட்ட உடனே இந்த கதை நல்லா இருக்குது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அதுவே எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நானும் ஷெரீஃபை தான் போனோம் ஸோ எங்களுக்குமே அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஸோ ஹீரோஸாக நாங்கள் கதை சொல்லும் போது எல்லாருமே சில விஷயங்கள் கேட்டாங்க எனக்கு கதையில ஒரு ஹீரோ எலிமெண்ட் இல்லை ஹீரோ கதை வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லியதே லாட் ஆஃப் திங்ஸ் எனக்கு ஹீரோயின் வேணும் எனக்கு டிவைட் வேணும் அப்படிலாம் கேட்ட ரீசன்லாம் தாண்டி நான் கதை சொன்ன உடனே ஓகே பண்ணாரு அதுவும் இல்லாமல் இந்த கதையில மேஜர் ஒரு விஷயம் வச்சுன்னா சால்ட் அண்ட் பேப்பர்ல அது எந்த ஹீரோவும் டக்குன்னு அக்செப்ட் பண்ணவே இல்லை ஆனால் அவர் சொன்ன உடனே வைபவனா வந்து இல்லை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம் ஸோ நான் இந்த விஷயத்தை ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி இதை ட்ரை பண்ணாரு ஸோ இந்த படத்தோட விஷுவல் நல்லா இருக்கு அப்படின்ற ரீசனுக்கு ஓவரால் இந்த டீம் எஃபெக்ட் தான் காரணம் ஆனால் அதுக்கு மேஜர் திங் வைபவனா வந்து சால்ட் அண்ட் பேப்பர் லுக்கில் நீங்கள் பார்த்தாத டைமென்ஷனில் பார்த்தது தான் இந்த படத்தோட மேஜர் பிளஸ்ஸே ஸோ அதுதான் இந்த படத்துக்கான மேஜர் ஒரு விஷுவலோட அவுட் புட்டுக்கான விஷயமாகவே இருந்தது ஸோ அதுக்கப்புறம் இந்த கதையில் நடித்த எல்லா டெக்னீஷியன்ஸ் ஐ மீன் இந்த கதையில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து தே ஒர்க் வெரி ஹார்ட் ஸோ எண்ட் ஆஃப் த டே இந்த படம் இந்த ஸ்டேஜில் வந்து நின் நின்றதுக்குமே தேங்க்ஸ் டு சார் அண்ட் தேங்க்ஸ் டு வைபவண்ணா அப்புறம் தானியா ஹோப் சரஸ் அப்புறம் மணி அருள் உதவண்ணா ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா அவர் இல்லைனா இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய இடத்துல இங்கே நிற்குமான்னு தெரியல அவர் வந்து எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசரையும் தாண்டி ஒரு மேனேஜரையும் தாண்டி இந்த படத்தில் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் என் கூட அவர் அசிஸ்டன்ட் கேமராமேன் என்ன வேணும் என்ன பண்ணலான்னு சொல்லி ஒரு இடத்துல பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்து இந்த ஸ்டேஜி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இந்த பட இந்த படத்தை கொண்டு வந்து இங்கே நிறுத்திருக்கிறேன் எங்களோட டீம் அசிஸ்டன்ட் டேரக்டர் டீம் அண்ட் அசிஸ்டன்ட் கேமராமேன் டீம் அதுக்கப்புறம் இங்க ஒர்க் பண்ற ஆக்டிஸ்ட் தாசர்தி ஆகட்டும் அண்ணன் அண்ணவங்க உட்காந்துருக்காரு ஸோ இவங்க எல்லாருமே வந்து தே ஒர்க் வெரி ஹாப் ஃபார் த மூவி ரொம்ப சின்ன படம் தான் பண்ணியிருக்கோம் பட் ரொம்ப ஹானஸ்டாக பண்ணியிருக்கோம் படம் பாருங்க படம் பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சொன்னீங்கன்னா அடுத்த படம் நாங்கள் பண்ணுறதுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும்ன்றது ஃபீல் பண்ணுறோம் தேங்க்யூ தேங்க்யூ மேம் இன்ட்ரடக்ஷன் ஸோ ரணம் வந்து எனக்கு ஒரு முக்கியமான படம் எல்லாரும் சொன்ன மாதிரி எவ்வளோ ஹானஸ்ட்டாக ஒர்க் பண்ணிடுவோம் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு த்ரில்லர் ஒரு ஒரு கிரிப்பிங்காக இருக்கும் ஸ்டார்ட் டு வெண்டு வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டில் டெக்னிக்கலி ரொம்ப சவுண்ட் ஷெரீஃப் வந்து எனக்கு ஒரு ஒன் இயர் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போ வந்து ஸ்கிரிப்ட் அர்ன் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு நான் வந்து எனக்கு பவுண்டட் ஸ்கிரிப்ட் இருந்துன்னா எனக்கு இமெயில் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தேன் அவர் வந்து எனக்கு வந்து உடனே ஒரு நான் வாய்ஸ் நாட் அனுப்புகிறேன் அப்படின்னாரு என்ன நான் இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டேன் அது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்தது வெரி ஹானஸ்லி அது கேட்டப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அப்படி தான் ஆரம்பிச்சிது எங்களோட ஜேர்னி ரன்னம் மூலமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க ஷெரீஃப்லேருந்து பாலாஜி ப்ரொடியூசர் சார் எல்லாருமே வந்து ஒரு பயங்கர க்ளோஸ்லி நிட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம் படம் நல்லா சூப்பராக இருந்திருக்கு ஆக்சுவலி எல்லாருமே கண்டிப்பாக பிடிக்கும் ஒர்க் பண்ண எல்லாேருக்குமே வந்து லைஃப்பில் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக நான் ரொம்ப ஆனஸ்ட்டாக பிலீவ் பண்ணுறேன் ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப அவசியம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருக்குமே வந்து ஆல் த பெஸ்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் நல்ல தடவை பண்ணியிருக்கோம் இன்னும் ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் அந்த அச்சீவ் பண்ணி சாங் கேட்டிருப்பீங்க ஸோ அது வந்து அரௌண்ட் ஒன் இயர் பேக் ஒர்க் இருந்தேன் ஸோ அப்போ அந்த டைமில் தான் வந்து எனக்கும் ஒரு பையன் பிறந்து நான் வந்து எனக்கு வந்து ஃபீல் பண்ணி இது பண்ணிட்டு இருந்த டைம் அது ஸோ அது அந்த சாங் நல்லவி சரி என்னடா அது நான் வந்து பல்லவி பண்ணிட்டதுக்கு அப்புறம் வந்து என்னோடய ஒய்ஃப்ட போய் கேட்டேன் இந்த மாதிரி நல்லவி நீ தான் வந்து பையனுக்கு நிறைய இது பண்ணிட்டு இருக்கியே நீ ஒரு ஒரு டியூன் பண்ண அப்படின்ட்டு இது கே தெரியாது ஆக்சுவலாக ஆனால் உடனே வந்து சமையல் பண்ணிட்டேன் வந்து இப்படியா சரி பல்லவி இப்படி இருக்கா சரி சரணாடிக்கோ அப்படின்னு சொல்லி விஷயம் என்னன்னா அந்த சாங் பாடினப்போ சோகோஷல் அவங்க வந்து கேட்டுட்டு அந்த லைனை மென்ஷன் பண்ணாங்க நான் நினைச்சேன் சரி நிறைய அன்லோன் பண்ணும் போல இருக்கு அப்படின்ட்டு சோ யா ஸோ ஜோக்ஸ் அவார்ட் நல்லா வந்திருக்கு நீங்க எல்லாம் கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பா பார்த்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க தேங்க் யூ ஸோ மச் ஆஹ் எல்லாரும் இப்போ வணக்கம் ஆஹ் இன்னைக்கு ஃபுல் ராணன் டீமோட இங்கே வந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்கே வந்த எல்லா மீடியாவுக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தில் நான் ஒரு புது ரோல் பண்ணேன் ஒரு போலீஸ் ரோல் ஃபுல் ரனம் டீமுக்கு அண்ட் நன்றி சொல்லணும் நம்ம ப்ரொடியூசர் மது சார் நம்ம டிரெக்டர் ஷரீஃப் சார் நம்ம டிஓபி பாலாஜி சார் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் உதய் சார் அண்ட் எல்லாருக்கும் காஸ்ட் அண்ட் க்ரூ ராபர் சார் சரஸ்வதி நந்திதா மேம் ஜீவா எல்லோருக்கும் நன்றி அண்ட் கன்கிராச்சுலேஷன்ஸ் அண்ட் நீங்கள் எல்லாம் படம் பாருங்கள் என்ஜாய் பண்ணுங்க நன்றி அனைவருக்கும் வணக்கம் ப்ரெஸ் டீம் அண்ட் ரணமோட காஸ்ட் அண்ட் க்ரூ ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணும்போது வழக்கமாக ஆக்டர்ஸ் வந்து ஆடிஷன் பண்ணிட்டே இருப்பாங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க என்ன பொறுத்த வரைக்கும் நிறைய நான் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிலே எல்லாம் ஆச்சு அப்புறம் நான் ஒரு சீரீஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசரா மோஸ்ட்லி பிஹைண்ட் ஒர்க் ஏடி ஒர்க் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் அப்பவே எனக்கு தெரியாமலேயே என்னோட ஆடிஷன் நடந்துட்டு இருந்துச்சு அந்த ப்ராஜெக்ட்ல வந்து நம்ம பாலாஜி அண்ட் நம்ம இபி உதயணா அங்கே அங்கே அந்த செட்ல கூட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஸோ இட் வாஸ் ரியலி இன்ட்ரெஸ்டிங் இந்த படம் மட்டும் நான் வந்து யாரும் அப்ரோச் பண்ணல ஆடிஷன் பண்ணல அவங்க தான் என்னை கூப்பிட்டுட்டு எனக்கு இந்த ரோல் கொடுத்தாங்க அசிஸ்டண்ட் டெரக்டர் ஈஸியஸ்ட் மெத்தட் ஆக்டிங் வந்து எனக்கு பிகாஸ் நான் ஏற்கனவே ஒரு நாலு படத்துக்கு அசிஸ்டன்ட் டெரெக்டராக வேலை பார்த்துட்டு இருக்கேன் சில நேரம் செட்டில் வந்து நான் வாக்கி டாக்கி எடுத்துகிட்டு போவேன் அவங்க மேம் செட் ப்ராப்பர்ட்டி நீங்கள் வச்சுட்டு போங்க ஸோ அந்த மாதிரி காமெடியெல்லாம் நடந்துருக்கு அதை தாண்டி ஐ வுட் ரியலி லைக் டு தேங்க் ஷெரீஃப் அண்ட் மதுச இந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்காக தேங்க்யூ ஸோ மச் Um, and also, I had a great opportunity to meet so many other actors like Pranati, Nandita, Shweta, and today I met Tanya Hormam and it was so nice. Yellow are talented and hardworking uh, artists. Vibhor sir, one day, I know actually my appam anga Yella padam papa anga comic timing acting persona yera kora and I'm very lucky to be working on his 25th film. Uh, thank you so much for uh, being such a great co actor. I had a lot of fun and I felt very comfortable. And I'd uh, like to thank our music director, Arul, our our director, Manimari, sir. And uh, if I've missed anyone else, thank you so much. Obviously, Shakti, sir, we yadav, the to present the film in Lakshanwar. That's why we're kandipa. to be a lucky Cham. So thank you so much, Shakti, sir. Happy to work with you again. And uh, to all of the cast and crew, Thank you so much for your support. And press Kandipa, you support Teva and I, the original padam but rumbo hard work alam pannirko. And the female characters, rumbo importance kutirkanga. Other please give us a lot of support. Audience also, I really hope you watch it with family and you feel empowered and happy by the end of it. Thank you so much.